ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கால்கரை ஊரில் அந்த தோட்டம், அந்த தூரமாக தெரியக்கூடிய தென்னந்தோப்பு ஏரியாவில் தான் அது வந்து ஏறக்குறைய பத்து ஏக்கர் தோட்டம். பல போர் போட்டு ஃபெயிலியரான இடம். அதில் ஒரு ரெண்டு போர்வெல் பாயிண்ட் உருவாக்கி கொடுத்தேன். இன்றைக்கி அந்த கால்கரை பகுதியில் தான் ஒரு தோட்டத்துக்கு பாயிண்ட் பக்கம் போய்கிட்டுருக்கேன். மதியம் காலையில் ஒன்பதரை ஒன்பதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் மதுரையில் ரெண்டு இடம் பா செஞ்சோம், ஆய்வு பணி செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
சரி சரி சரி
உங்கள் அவசரத்தை புரிஞ்சுக்கிட்டு அவசர வேகத்தில் இங்கே வந்தாச்சு.
சரி சரி.
ராதாபுரம் ஒன்றியம் கால்கரை எவ்வளோ தூரம் வந்திருக்கணும்னு பாருங்கள்.
ம் ம்.
இப்போ ரீசெண்டாக தான் போட்டிருக்கீங்க. ஏன்டா நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்களா ஒரு வாரமாக? அதுக்கு பிறகு தான் போட்டு அப்பவுமே போட்டிங்களா?
அது போட்டு அஞ்சாறு மாதம் கூட இருக்காது. ஆமாம்,
மொத்தம் எத்தனை போர் போட்டிருக்கீங்க? இது எத்தனை ஏக்கர் இடம்?
மூணே போர்.
மொத்தம் எத்தனை ஏக்கர்?
இது அந்த- அந்த பீஸும் இதுவும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு இருபத்தேழு இருபத்தெட்டு வந்துடும்.
இருபத்தி எட்டு ஏக்கர் போல்.
ம் ம்.
ஆனால் போர் மூணு தான் மூணு தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம், மீதி எல்லாம் கிணறு இருக்குது. அங்கே வயக்காட்டுக்குள்ளே கிணறு கிடக்கு.
கிணறு கிடக்கு, அங்கங்கே கிடக்கு.
வயக்காடு இது.
சரி சரி. அங்கே எத்தனை கிணறு கிடக்கு?
கிணறு நாலு கிணறு கிடக்கு. எல்லாம் கட்டை கிணறு தான். இதோட இதே மாதிரி இதோட கட்டை.
இதுதான் ஆழமான கிணறு.
ஆமாம், இதுதானே இருக்கையில் ஆழம். என்னங்க, நான் அடித்தவன் அடித்தவன் பேராசைப்பட்டு உள்ளே குடஞ்சிட்டான்.
ம். உள்ளே குடையக்கூடாது இல்லை, உடஞ்சிரும்ல.
ஆமாம், அவன் கொஞ்சம் சின்னதாக்கிட்டு போயிருந்தா கூட இன்னும் ஆழம் போயிருக்கும்.
அதுக்கு சமமாக அப்படியே போக வேண்டியதானே. கீழே போய் சுருங்கவும் கூடாது, அகலம் அகலமாகவும் கூடாது. இப்போ நம்ம முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணுறோம். ஆனால் ஏன்னா இதே உங்கள் இடத்துக்கு நேராக மேற்க தான் நான் சொன்னோம்ல, எழுநூற்றி எண்பது அடியில் நாலஞ்சு தண்ணி வந்துச்சு.
சரி சார். ஆ. ம். ஆமாம், பெல் சார் இருக்கு.
ஆமாம், ஆயிரம் அடி இந்த மாதிரி முந்நூறு மீட்டர் பார்க்கும்போது அவங்களுக்கு அறநூற்றி எண்பதுலேயே என்னமோ தண்ணி வர மாதிரி ரிப்போர்ட்டு.
ம் ம்
அறநூற்றி அறுபது அறநூற்றி எண்பது, ஆனால் வரல.
ம்
ஆனால் எழுநூற்றி நாற்பது எழுநூற்றி அறுபதுலேயே முறிஞ்சிட்டு நாலஞ்சு தண்ணி.
ம்.
அதுக்கு மேலே போர் போட முடியல.
ஓ,
அதனால் நீங்கள் ஆயிரம் அடி ஆழம் போர்வெல் போட தயாராக இருங்க. என்ன கீழே முறிதான்னு பார்ப்போம்.
சரி சார். ஆ.
உங்கள் தோட்டத்துக்கு நேராக கிழக்க தான் இருக்குது, ரோட்டுக்கு அந்த பக்கம் அவருக்கு பல போர் போட்டு ஃபெயிலியர்.
ஆமாம், அது ஆ.
உங்கள் ஊர் தான், வடக்கங்குளம் தான். அவருக்கு பதிமூணு பதினஞ்சு ஸ்கேனாக போல் எடுத்தேன். மூணு பாயிண்ட் கொடுத்தேன், ரெண்டு போர் போட்டிருக்காரு.
ம்.
தண்ணி வராதோன்னு நினச்சேன், ஏன்னா அவ்வளோ டஃப்பான ஏரியா. அங்கே உங்கள் ஊருக்கு ஒரு நீங்கள் உங்களுக்கு மருதபுரமா?
கால்கரை.
கால்கா தானே? மருதபுரம் ரோடு இங்கிட்டு போகும்போது லெஃப்ட்டில் ஒரு கவர் வாட்டர் போர்டு போர் இருக்குது, அது நான் பார்த்து கொடுத்தது. இங்கே ரெண்டு போர் போட்டிருப்பேன். இந்த கோழி பண்ணை கிழக்க பார்த்து ஒரு ரோடு போகுது இல்லையா,
ம். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஏரியாவே தெரியுது நல்லா.
அந்த ரெண்டு போர் நான் போட்டு கொடுத்தது. Water board water board service.
ம்.
அதனால தான் இவ்வளோ அனுபவம்.
ஆ ஆ ஆ
ஊர்களுக்காக பார்த்து போட்டு விட்டுப்பேன். அப்படி தனியாரும் கேட்கும்போது அவங்களுக்கும் பார்த்து கொடுப்பேன். அதே ரோட்டில் ஒரு கேரளாக்காரர் வாங்கி தண்ணி உருவாக்கி வீடு பென்சிங்லாம் போட்டு விற்றுட்டு போயிட்டாரு, அது நான் பார்த்து கொடுத்தது.
ஆ. சரி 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 சரி. ஆடு தின்னுட்டு இருக்கு.
இங்கே மேற்கு கிழக்கு நோக்கி தான் பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டம். அதனால் வடக்கிருந்து தெற்கை நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம். முதல் ஸ்கேன் முடிஞ்சது. அதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம் பத்தாவது மீட்டரில். அதிகப்படி எண்பது மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே, எண்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளே அந்த வாட்டர் பாடி இருக்குது. ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு வாட்டர் பாடி. அது எழுபது அடியிலேருந்து அதிகப்படி இரநூத்தி அறுபது அடிக்குள்ளே தான். அந்த இடத்துலலாம் போர்வெல் எக்காரணத்தை கொண்டு முந்நூறு அடிக்கு மேலே போர்வெல் போடவே வேண்டாம். இது ரெண்டாவது ஸ்கேனு, முந்நூறு மீட்டர் ஆழம், தெற்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேன். ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் இந்த அஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. அது நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக் காணப்படுது. இதுவும் சுமாரான பிரேக் தான், ஆனால் இருக்குது. பாறை அமைப்பில் கீழே வந்து பிரேக்கு காணப்படுது. முத பார்த்தது வெறும் எழுபது எண்பது மீட்டருக்குள்ளே உள்ள பிரேக்கு, இது நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே. ரெண்டு ஸ்கேன் முடிஞ்சிருக்கு, ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது தெற்க நோக்கி மூணாவது ஸ்கேன், முந்நூறு மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே பாறை பிரேக், மேலேருந்தே பாறை நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே ஒரு பாறை பிரேக்கு காணப்படுது. முதல் ஸ்கேனில் எழுபது எண்பது மீட்டருக்குள்ளே தான் பிரேக்கு. இது அதோட டபுள் மடங்கு நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே பிரேக் காணப்படுது. இங்கே மேற்கிருந்து கிழக்கு நோக்கி தான் நீரோட்டம். மேஜர் பாறை அமைப்பு. இந்த ஏரியாவுடைய country rock igneous rock, granitic gneiss மேற்கு கிழக்காக போயிட்டுருக்கு. நான் வடக்கு தெற்கு அதை கிராஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம்.
நான் நம்ம நம்ம ரெடி பண்ணி.
இது நாலாவது ஸ்கேனு தெற்கு நோக்கி முந்நூறு மீட்ரு நீளம், ஆழம் வந்து முந்நூறு சாரி நூற்றி முப்பது அடி நீளம், நாற்பது மீட்டர் லென்த்துக்கு முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அமையலை. ஒன்றாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது, ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இதில் கிணறு இருக்குது. இது ஏறக்குறைய அறுபது எழுபது அடி ஆழ கிணறு, சிதைவு பாறையாக இருக்குது. மொத்தம் மூணு போர் இந்த பக்கத்தில் கிணத்தை சுற்றி கிடக்கு. அங்கே ஒரு போர் கிடக்கு, இந்த கிணத்துக்கு பின்னாடி ஒரு ரெண்டு போர் கிடக்கு.
தெற்கை நோக்கி இது ஐந்தாவது ஸ்கேனு. முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. நாலாவது ஸ்கேன்லேயே ஒன்றுமே அடையாளம் வரல. ஃபுல்லாக முழுக்க முழுக்க பாறை, மொட்டை பாறை. ஆயிரம் அடி ஆழம் வரைக்கும் ஒரு பிரேக் எதுவுமே இல்லை. இந்த ஸ்கேன், இந்த ஐந்தாவது ஸ்கேனில் தான் கிணறு இருக்குது. இந்த இப்போ போட்ட போர் இது கொஞ்சம் விலகி இருக்குது. இது அடுத்த ஸ்கேனில் கவர் ஆகும். அங்கே ரெண்டு போர் போட்டிருக்கீங்களோ?
ஆமாம், இந்த ஒரு பேர் அங்கே அந்த லாஸ்ட் அந்த கேட்டு பக்கத்து
அங்கே லாஸ்ட்டில் அங்கே ஒன்று. ம் இது ஆறாவது ஸ்கேனு தெற்கு நோக்கி. இவ்வளோ தான் இடம் இடம் இருக்குது. ஐந்தாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். வெரி ஷேலோ ஆக்கிஃபர். மொத்தம் நூற்றி பத்து அடி ஆழத்துக்குள்ளேயே ரெண்டு இடம். அது கிணறுக்கு தான் சரி வரும். இந்த கிணறு ஆழப்படுத்தி சைடு போர் போடலாம். அங்கே நூற்றி பத்து அடி கிணறு போர் போட்டால் அங்கே ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இந்த போரில் அநேகமாக நூறு நூற்றி பத்து அடியில் வந்து ஈரமாக தான் இருக்கும். கீழே போய் அது கீழே ஒன்றும் இருக்காது
வந்துடும் வந்துடும். ஆமாம் ஆமாம்,
போட்டிருக்காங்க. ஆனால் மேல் கசிவு மட்டும்தான்.
அதுதான் கடைசி வரை வந்துடும்.
ஸோ கிணறு ஆழப்படுத்தி தெற்க நோக்கி ஒரு நூறு நூற்றி ஐம்பது அடி நீளம், அங்கிட்டு ஒரு நூற்றி ஐம்பது அடி நீளம் போதும். சைடு போர் போட்டோட விட்டுறலாம். அது காட்ராக்கு இன்னும் வரல. காட்ராக்கு டச் ஆகிற வரைக்கும் ஆழப்படுத்தலாம்.
ம் ம்
இடத்தின் மேற்கு எல்லைக்கு வந்தாச்சு. இந்த கரை வந்து ஒரு குளம், ரெயின்ஃபெட் டேங்க். ஒரு அறுபது ஏக்கர் பரப்பளவு குளமா? எத்தனை ஏக்கரு?
அறுபது ஏக்கர் பெரிய குளம்.
இது பெரிய பரப்பளவு உள்ள குளம்.
ஆமாம், அறுபத்தஞ்சு ஏக்கர்.
இந்த குளம் நிறைஞ்சா போதும் நல்லா ரீசார்ஜிங் போயிட்டு கிடைக்கும் இந்த இடத்துக்கு. ஏறக்குறைய குளத்தை கரைக்கு வந்தாச்சு. இங்கே தெற்கு எல்லையிலேருந்து இது ஏழாவது ஸ்கேன் ஆரம்பம். முந்நூறு மீட்டர் ஆழம். ஆறாவது ஸ்கேனில் ஐந்தாவது ஸ்கேனுடைய முடிவில் நாற்பது மீட்டர் ஒரு இடம் அடையாளம் வச்சுருப்போம். அதனுடைய தொடர்ச்சியாக ஆறாவது ஸ்கேன்லேயும் அந்த சரம் நீண்டு வருகிறது. அதில் அதிகப்படியாக அறுபது மீட்ரு எழுபது மீட்டர் ஆழத்துக்கு போர்வெல் போட்டால் போதும். அந்த கிணறை ஆழப்படுத்தி சைடு போர் போடலாம். அதிகப்படி நூறு அடி ஆழம் வரைக்கும் அந்த கிணறு ஆழப்படுத்தலாம். சைடு போருங்கிறது தெற்க வடக்க போடணும்.
இது எட்டாவது ஸ்கேனு வடக்க நோக்கி. அந்த ஏழாவது ஸ்கேனில் ஒரு நூறு நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு இடம் அந்த அடையாளம் இருக்குது. அதுவும் அங்கே கிணத்து பக்கத்தில் ஒரு அடையாளம் இடம் அடையாளம் வச்சோம், மேல் ஊற்று. ரெண்டும் ஒரே சரம் மாதிரி தெரியுது.
சரி, நான் குறையும் பார்த்துட்டு வரேன்.
இது வடக்க நோக்கி ஒன்பதாவது ஸ்கேன்.
ஆமாம், வெளிச்சம் இருக்கிற பார்ப்போம்.
எட்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். பார்த்த ஸ்கேன்லேயே இந்த எட்டாவது ஸ்கேன் தான் ஓரளவுக்கு போர்வெல் போட நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரே இப்போ ஸ்கேன் எட்டாவது ஸ்கேன். ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் அந்த எட்டாவது ஸ்கேனில் வடக்கு உள்ள அடையாளத்தில் அதிகப்படி அறநூறு அடி ஆழம், இல்லை ஆயிரம் அடியும் போ போட தயாராக இருக்கணும். அதில் ஒரு பிரேக்கு கீழே கிடக்கு. சுமாரான பிரேக் தான், பட் அதை நம்பி போர்வெல் போடலாம். இது வடக்கு நோக்கி பத்தாவது ஸ்கேன், முந்நூறு மீட்டர் ஆழம். ஒன்பதாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், ஒரு இடமும் அடையாளம் வரல. அங்கே நாலாவது ஸ்கேனில் அடையாளம் வரல. அதே மாதிரி இங்கே ஒம்பதாவது ஸ்கேனில் அடையாளம் வரல. இதுக்கு இது எல்லாமே நாலும் ஒம்பதும் ஏறக்குறைய ஒரே சரம், மேற்கே கிழக்கு. அந்த பாறை இம்பீரியஸ் ஹார்ட் ராக், தண்ணி இல்லாத பாறை. இந்த இதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ரிசல்ட்டு. இது வடக்கு நோக்கி பதினோராவது ஸ்கேன், முந்நூறு மீட்ரு ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. பத்தாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை, ஒன்பதாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை. அதே மாதிரி கிழக்க பார்த்த மூணாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை, நாலாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை. அந்த மூணு நாலுக்கு நேர மேற்க தான் இங்கே ஒன்பதும் பத்து இருக்குது. இது வடக்கு நோக்கி பன்னெண்டாவது ஸ்கேனு. பதினொன்றாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இதுக்கு நேராக ரெண்டாவது ஸ்கேன் கிழக்க பார்த்ததுலேயும் அடையாளம் வச்சுருக்கோம். இங்கே ரெண்டு இடம் அடையாளம் வருது. ஒன்று மேல் ஊற்று, ஒன்று கீழ் ஊற்று. ஒன்று நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழத்தில் கிடைக்கி, இன்னொன்று வந்து வெறும் அறுபது எழுபது மீட்டருக்குள்ளேயே பிரேக் ஆகிடுது.
கால்கரை முதல் ஸ்கேன் ஒரு இடம் அடையாளம், ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம், மூணாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை, நாலாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை, அஞ்சாவது ஸ்கேனில் மேல் ஊற்றி உள்ள ரெண்டு இடம் அடையாளம், ஆறாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம், ஏழாவது ஸ்கேனில் ரொம்ப சுமாரான இடம் அடையாளம், எட்டாவது ஸ்கேன் இதில் தான் ரெண்டு இடம் அடையாளம், அதில் வடக்குள்ள இடம் அடையாளம், போர்வெல் போட பரிந்துரை. ஒம்பதாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை, பத்தாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை, பதினோராவது ஸ்கேன் அடையாளம் இரண்டாவது சாய்ஸ் போர்வெல் போட பரிந்துரை. பன்னெண்டாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை. பன்னெண்டு ஸ்கேன் பார்த்ததில் எட்டாவது ஸ்கேன் மற்றும் பதினோராவது ஸ்கேன் அடையாளங்கள் தேர்வு. முதலில் எட்டாவது ஸ்கேன் அறுநூறு அடி ஆழம் போர்வெல் போடணும். மிக மிக வறண்ட கடுமையான பாறை அமைப்பு உள்ள கால்கரை பகுதியில் எட்டாவது ஸ்கேன் மிகவும் சிறந்த இடம்.